ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி திருவிழா தான். ஒரே விழா கோலம்தான். எல்லா மக்கள் வீட்லேயும் இன்னைக்கு வந்து அப்படி ஒரு சூப்பரான விழா. எப்படி சொல்கிறதுனே தெரியலை. அந்த அளவுக்கு எல்லா மக்களும் ரொம்ப விரும்பி ஆசையோட விநாயகரை வரவேற்று கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக மார்க்கெட்டுக்கு தான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். சாமி வந்து இல்லைன்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. சாமி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆள் இருக்க தான் செய்கிறாங்க. உண்மையிலேயே பக்தி வந்து ஒரு தனி தனித்துவம் வாய்ந்தது தான் சொல்லுவேன் நான். எனக்கு வந்து உண்மையிலே என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து சாமி கும்பிட கும்பிட தான் நான் நல்லா வளர்ச்சி. அதனால் எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுன்னா அலாதி பிரியம். எனக்கு வந்து அப்படி ஒரு பக்தி மேலே அலாதி பிரியம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து செய்வேன். ஒவ்வொரு விழாக்கோலம் வந்துருச்சுன்னா, விழாக்கள் நாட்கள் வந்துருச்சு அப்படின்னா, விழா நாட்கள் வந்துருச்சு அப்படின்னா எனக்குள்ள ஆனந்த தன்னால் வந்துடும். விநாயகர் சதுர்த்தியை அருமையாக கொண்டாடணும். எங்களால் முடிஞ்சது எல்லா பழத்துலேயும் ரெண்டு ரெண்டு பழம், கொழுக்கட்டை, சிலை வாங்கலை நான். சிலை வாங்கி ஒரு தடவை வந்து யார் கொண்டு போய் கரைக்கிறது, வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போகணுன்னு ஒரு ஆர்ப்பாட்டம். ஏன்னா சாமி விஷயங்களை வந்து டென்ஷன் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செஞ்சால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து விநாயகர் சிலை வாங்கலை. இந்த தடவையும் அந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்ட்டு நான் நடந்து போய்கிட்டே இருக்கேன் மார்க்கெட்டுக்கு. போகிற வழியில் பார்க்குறேன், நிறைய இடங்கள்ல பிள்ளையார், குட்டி குட்டி பிள்ளையார் அழகழகாக இருந்துச்சு. ஆனால் அதை வந்து வாங்கணும்னு ஒரு ஆசை. அதை வந்து முறையாக நம்ம கரெக்டாக செய்யணும் இல்லையா, அதுதானே முக்கியம். அதனால் என்ன பண்ணிட்டேன், யோசனை பண்ணிகிட்டே போயிட்டு கடைசியில் நான் வாங்கவே இல்லை. சரி, நம்மளுக்கு வந்து அப்பன் விநாயகர் சொந்த வீடு அமைச்சு கொடுக்கட்டும். தனி ரூமு, ச பூஜை ரூமு எனக்கு கண்டிப்பாக வேணும். கடவுளே, நான் அதை தான் வேண்டிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பூஜை ரூம்லாம் கிடைக்கட்டும் கண்டிப்பாக. அடுத்த வருடம் சிலை வைத்து கும்பிடணும்னு வேண்டியிருக்கேன். அந்த விநாயகர் தான் எனக்கு வழியை காட்டணும்.
சரிதானே மக்களே நான் சொல்கிறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். என் அன்பான உறவுகள் எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி கொண்டாடிட்டீங்களா? இன்னும் யாரெல்லாம் சாமி கும்பிடாம இருக்கீங்க? யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்க? அக்காவுக்கு உங்கள் வீட்டு கொலக்கட்டை கிடைக்குமா? சாமி பிரசாதம் கிடைக்குமா சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சாமி இப்போ தான் கும்பிட்டு உட்காந்துருக்கேன். வாங்க எல்லாரும் கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
உண்மையிலே எனக்கு வந்து செ சிலை வாங்கி வச்சு கும்பிடணுன்னு தான் ஒரே ஆசை. அப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு உட்காந்துருக்கையில எங்கள் மாமாட்ட சொல்கிறேன், சிலை வாங்கி வைக்கலான்னு நினச்சேங்க, ஒரு வருஷம் கரைக்கிறதுக்கு ரொம்ப டிமாண்டுன்றதுனால யோசனை பண்ணிட்டு வாங்கலைன்னு. அதுக்கு எங்கள் மாமா என்ன சொல்கிறாரு, சரி விடுமா அடுத்த வருஷம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லாமல், விநாயகர் வழி கொடுக்கட்டும், விநாயகர் வந்து அந்த அமைப்பை நமக்கு கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சிலை வாங்கி வச்சு கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்னடா இப்படி சொல்கிறாரே அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரி, எது என்னபடியோ அக்காவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விநாயகருக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சு படைச்சி திருப்தியாக சாமியை கும்பிட்டேன். உண்மையிலே நல்லா சாமி கும்பிட்டேன். பாருங்கள் எங்கள் வீட்டில் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. சுண்டல், கடலைப்பருப்பு, ஆப்பிள், ஆரஞ்சு, பேரிக்காய், கொய்யாக்காய், வாழைப்பழம் அனைத்தும் எல்லாமே வச்சு என்னால் முடிஞ்சதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. வாழை மரம்லாம் வாங்கிட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ் மறக்காமல் ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.